ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் மற்றும் மாயா என்ற இரண்டு சின்ன குழந்தைகள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் நண்பர்கள் மட்டுமல்ல, வேடிக்கைக்காக எதையும் செய்யக்கூடிய கூட்டாளிகளாகவும் இருந்தார்கள். ஒரு நாள் மழை முடிந்து வானத்தில் வானவில் தோன்றியது. அதைக் கண்ட கண்ணன் மகிழ்ச்சியுடன்
மாயா, நாம் அந்த வானவிலுக்கு பக்கத்தில் போகலாம்.
என்றான். மாயா சிரித்துக்கொண்டே
அது எப்படி? வானவில் நம் மண்ணிலே இருக்கும் அல்லவா?
அதை நாம் கண்டுபிடிக்கலாம். ஓடி சென்று பார்க்கலாம்.
என்றான் கண்ணன் உற்சாகமாக. அவர்கள் வானவிலின் தோற்றத்தை காண்பதற்காக கிராமம் முழுவதும் ஓடினார்கள். வயல்களில் ஓடி பள்ளத்தாக்குகளை தாண்டி ஒரு பெரிய மலையடிவாரத்துக்குச் சென்றார்கள். ஆனால் வானவில் தொலைவில் சென்று கொண்டே இருந்தது
அது எட்ட முடியாதது போல தெரியுது.
என்றாள் மாயா. அதே நேரத்தில் ஒரு பெரிய பரந்த நிலத்தில் ஒரு பச்சை நத்தையை அவர்கள் பார்த்தார்கள். அந்த நத்தை தன் மெதுவான குரலில்
வானவில் ஒரு கனவு மாதிரி. அது உங்க கையில் கிடைக்காது. ஆனா அதை கண்டுபிடிக்க போன பயணம்தான் இனிமையோ இனிமை.
என்றது. மாயா மற்றும் கண்ணன் சிந்தித்துவிட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் வானவிலை காணாமலே இருந்தாலும் ஒரு நாள் முழுவதும் ஓடி விளையாடிய அனுபவம் அவர்களுக்கு இனிமையான நினைவாக மாறிவிட்டது. அந்த இரவு அவர்கள் உறங்கும் போது வானவில் கனவில் வந்தது. அது மெதுவாக அவர்களை அரவணைத்து இனிமையான நிறங்களை மழை போல பொழிந்தது.